சமையல் கலைஞர்களின் மாநில அளவிலான ஆலோசனைக் கூட்டம் திருவாரூரில் நடைபெற்றது. இதில் மனிதனின் அன்றாட வாழ்வில் இரண்டர கலந்து நிற்கும் தங்களது நலனை பாதுகாத்திட தமிழக அரசு நலவாரியம் அமைத்து தர வேண்டுமென சமையல் கலைஞர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, சமையல் கலைத்துறைக்கு கண்டிப்பான முறையில் எங்களுக்கு ஒரு வாரியம் கண்டிப்பாக வேணும். அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் சார்பற்றது, அரசியலுக்கு இதுக்கு அப்பால் பட்டது. ஆமாம், இதில் ஜாதி மதம் வேதம் எதுவுமே கிடையாது. ஒன்று ஒன்லி ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் எங்களுடைய நோக்கம் ஒன்று, எல்லாரும் சமையல் கலைஞர்கள் தான். ஒற்றுமையே வலிமை, உழைப்பே உயர்வு தரும். ஒன்றுபடுவோம், உயர்வடைவோம்.
ஈரோட்டில் கால்வாய் பணிக்காக தோண்டப்பட்ட சாலை பள்ளத்தை சீரமைத்து தராமல் மாநகராட்சி நிர்வாகம் கிடப்பில் போட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மாநகராட்சியின் அலட்சியத்தால் இரவு நேரங்களில் விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே குன்னத்தூரில் செயல்பட்டு வரும் தனியார் மது உற்பத்தி ஆலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி தேமுதிகவினர் பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசுக்கு எதிராக முழக்கம் எழுப்பிய அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள மறவமங்கலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வகுப்பறைகள் தொடர்வண்டி பெட்டிகள் போல் வடிவமைத்து வண்ணம் தீட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொடர்வண்டியில் அமர்ந்து படிப்பது போன்ற உணர்வை மாணவர்கள் பெற முடியும் என ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் முதல் அச்சுக்கூடத்தை நிறுவிய சீகன் பால்கு தரங்கம்பாடிக்கு வந்திறங்கிய முன்னூற்று பதினெட்டாவது ஆண்டு நினைவு நாளையொட்டி அவரது உருவச்சிலைக்கு பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சீகன் பால்குவிற்கு மணிமண்டபம் கட்ட ஒப்புதல் அளித்த தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக பேராயர் கிறிஸ்டியன் சாம்ராஜ் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஜச்சாபி தர்காவில் பதினெட்டாம் ஆண்டு மொஹரம் விழாவையொட்டி சந்தனக்கூடு ஊர்வலம் மேளதாளத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் மத வேறுபாடுகளை கடந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே கே வி கண்டிகை கிராமத்தில் வசிக்கும் தனி நபர் ஒருவர் கிராம சாலை தனக்கு சொந்தமானது என கூறி கல்தூண் மற்றும் கம்பிவேலி அமைத்து அடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் வருவாய்த்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பில்லாக்குப்பம் பகுதியில் செயல்படாத மது ஆலைக்குள் புகுந்து காலாவதியான மதுப்புட்டிகளை சிலர் அள்ளிச் சென்றதால் பரபரப்பு நிலவுகிறது. அதே நேரத்தில் காலாவதியான மதுவை யாரேனும் குடித்து உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளனரா என நலவாழ்வுத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர்.
பண்ருட்டி அருகே மருங்கூர் பகுதியில் நடைபெற்று வரும் அகழாய்வில் பானை ஓட்டிலான வட்டச் சில்லுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பழங்கால பெண்களும் சிறார்களும் அந்த வட்டச் சில்லுகளை பயன்படுத்தி விளையாடியதாக அறியப்படுகிறது. இத்தகைய விளையாட்டுகள் தற்போது பாண்டி விளையாட்டு என அழைக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும் வகையில் தமிழ்நாடு பசுமை இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் காலநிலை மாற்றத்தால் வெப்பநிலை உயரும் என்பதால் வீடுகள் தோறும் மரங்கள் நடப்பட வேண்டியது அவசியம் என அவர் கூறினார். தேனி மாவட்டம் கம்பம் அரசு மருத்துவமனை கட்டிட விபத்தில் நம்பிராஜன் என்ற தொழிலாளி உயிரிழந்த நிகழ்வுக்கு நீதி கேட்டு பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விபத்து நடைபெற்ற இடத்தை ஆட்சியர் ஆய்வு செய்து முதலமைச்சருக்கு அறிக்கை அளிக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.